ஹாய் நண்பர்களே, வணக்கம். என்னடா மீன் கழுவிட்டு இருக்கான்னு பார்க்குறியா? கிளாத்தி மீன் சூப்பராக இருக்கும். நான் தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா நமக்கு பிடிச்சது. எனக்கு நல்லா மரிச்சினி கிழங்கா வச்சு இந்த கிளாத்தி மீனும் குழம்பு வச்சு அப்படி தின்னான்னா சூப்பராக இருக்கும். அதான் தொலியை வெளியே வச்சு உரிச்சிட்டேன். சில இதெல்லாம் என்ன இருக்குல்ல, இப்படிப்பட்ட இதை இருக்கிறது அருவாமனையில் லேசாக வச்சு இப்படி இந்த முள்ளு இப்படி வச்சியாங்கன்னா நல்லா இல்லை பற்றியா? இப்படி வச்சியாங்கன்னா பார்த்தீங்களா, அடி இலகி வந்துடும். தொலியை இலக்கியாச்சுன்னா வாலடி இப்படி பண்ணி சில வேலைகளெல்லாம் நம்மளே செய்யணும். சின்னது படித்தா தான் நம்ம சாப்பிட முடியும். ஓ, ஏன்னா பொம்பளைகளே நம்பி இருக்கக்கூடாது. அவங்களும் கஷ்டப்படுவாங்க இல்லை. இந்த கஷ்டம் என்னன்னு நமக்கும் தெரியணும். சில அவங்களெல்லாம் அது சரியில்லை, இது சரியில்லை, அப்படி இப்படின்னு எல்லாம் தாளம் வைப்பாங்க. நமக்கு செய்யும்போது தான் தெரியுது அதில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம். அதனால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ள மனைவிமார்களெல்லாம் கணவன்மார்கள்ட்டையும் கொடுத்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் தெரியும். என்ன புரியுதா? இது தலை சைடு உள்ளது. இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி, இது முட்டை பிடிக்கலைன்னா வேஸ்ட்டில் அப்படி போட்டுறணும். போட்டுட்டு இது பூ, ஓகேவா? இந்த பூவை அப்படியே எடுத்துடணும். பூவை எடுத்துட்டேன்னா எடுத்துட்டு அதில் போடணும். அடுத்தது இதை உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி பீஸு போட்டுக்கணும். சரியா? நானே எப்படி தாங்க, நானே சாம்பார் வைப்பேன், நானே ரசம் வைப்பேன், சோறு வைப்பேன். சரி, என்ன எது தோணுதோ அது வைப்பேன். சும்மா செஞ்சு பார்ப்பேன் எப்படி இருக்குன்னு. ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. கடையில் வச்சது போல் அப்படி வச்சு பார்ப்பேன். இதை ரெண்டு துண்டாக போடும். மீன் கடையில் ஒரு நண்பர் தந்தது, தம்பி கிளாத்தி மீனுக்கு நான் நல்லா சாப்பிடுவேன்னு தெரியும். அவர் சொன்னார் கிளாத்தி இருக்குது அப்படின்னு. சரி தலைவரை தாங்க அப்படின்னு சொல்லி தந்தார். தந்தோடனே வெளியில் வச்சு உரிச்சேன். இங்கே உரிக்க முடியாது, அதனால் உரித்தேன். அது சில இது வராத்தோடனே இதை வச்சு இப்படி வந்துடும். இதே போல் நீங்களும் வீட்டில் செய்யுங்க. உங்கள் ஒய்ஃபு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. குழந்தைகளும் பார்த்துருந்து இதை கற்றுக்கிட்டோம், அப்பாவே செய்து நம்ம செய்யணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோடு இருந்து அதை ஒய்ஃபு மசாலையெல்லாம் ரெடி பண்ணி அரிஞ்சு வச்சுக்கிட்டு இதை பண்ணி டக்கு டக்குன்னு எல்லாம் முடிஞ்சு வேலை முடிஞ்சு சூப்பராக இருந்து சாப்பிட்லாம். அடுத்த அயலை கொளிச்சாலை இருக்குது, அயலை இருக்குது. கொளிச்சாலையும் கழுவி முடிஞ்சு பொறுக்கி இருக்குது. அது அப்படி வித்தியாசமாக அப்படி கழுவி மசாலையை தடவி வச்சுருவேன். அப்போ நான் நாசம் ஆகாது, அப்படியே இருக்கும். உப்பம் போட்டு வச்சோன்னா அப்படியே இருக்கும்.
அப்படி இருக்க மக்களே, இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கிளாத்தி மீனுக்கு ஒரு பாய் சொல்லுங்கள். சரியா? பாய்.